இருபதாவது நிறைவு பாட்டு. போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர் என்று தொடங்குகிற சிவபெருமானினுடைய பஞ்சகிருத்தியம் என்று சொல்லத்தக்க ஐந்தொழில்களையும் வரிசைப்படுத்தி சொல்லுகிற மிகச்சிறந்த ஒரு பாட்டு. சைவ மரபில் படைத்தல், காத்தல், அழித்தல் என்ற முத்தொழிலை பற்றிய கருத்துக்கள் தான் சங்ககாலம் தொடங்கி மெல்ல நம்முடைய திருமுறை காலம் வரையிலும் வளர்ச்சி பெற்று வந்தது. அதற்கு அப்பால் சிவனுடைய தொழிலில் படைத்தல், காத்தல், அழித்தலுக்கு அப்பால் மறைத்தல் என்றும் அருளல் என்றும் இன்னும் இரண்டு தொழிலை சேர்த்து ஐந்தொழில் ஆடல் நிகழ்த்துகிறான் என்கிற புதிய கருத்துரு ஒன்று சைவத்திலே உருக்கொண்டது. அதற்குரியதாகிய மூலப்பதிவுகளை கொண்டு விளங்குகிற சாத்திர நுண்மையுடைய ஒரு திருப்பாட்டு இந்த நிறைவு பாட்டாக அமைந்திருக்கிற இருபதாவது திருப்பாட்டு. முதல் பாட்டு எப்படி தொடங்கிற்று? ஆதியும் அந்தமும் இல்லா அரும்பெரும் ஜோதி என்று. நிறைவு பாட்டிலும் அப்படித்தான் கொண்டு வந்து முடிக்கிறார் ஆசிரியர். போற்றி அரு போற்றி என்று ஆரம்பித்து போற்றி அருளுகனின் ஆதியாம் பாதமலர். போற்றி அருளுக, போற்றி என்றால் வணங்குகிறேன், அருளுக நின் ஆதியாம் பாதமலர் போற்றி அருளுக. உலகத்துக்கெல்லாம் ஆதியாக இருக்கிற என்னுடைய திருவடிகளுக்கு நான் வணக்கம் செய்கிறேன், நீ எனக்கு அருள் செய்ய வேண்டும். போற்றி அருளுக நின் ஆதியாம் பாதமலர். போற்றி அருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள். திருவடிக்கு ஒன்னொன்னுக்கும் ஒரு ஒரு விதமான பொதுச்சொல் சொல்லுகிறார். போற்றி அருளுக நின் ஆதியாம் பாத மலர்னு அங்கே சொன்னார் திருவடிகளை. இங்கே போற்றி அருளுக நின் அந்தமாம் செந்தளிர்கள், செந்தளிர்கள் போன்றிருக்கிற செம்மையுடைய மலரினுடைய இதழ்கள் போலிருக்கிற உன்னுடைய திருவடிகள் போற்றி அருளுக நின் அந்தமாம், அந்தமென்றால் அழிவு, முடிவை தருவதாக இருக்கிற உன்னுடைய திருவடிகள். எனவே படைத்தலையும் முடித்தலையும் தருகிற ஆதியும் அந்தமுங்கிற பாட்டை நிறைவுக்கு கொண்டு வருகிறது இந்த பாட்டு. அதற்கு பிறகு எஞ்சி இருக்கிற எட்டு வரிகளில் ரெண்டு வரியை முடித்துவிட்டு ஐந்து வரிகளில் ஐந்து தொழில் செய்து ஆறாவது வரியில் கொண்டு வந்து நிறைவை சேர்த்து இந்த பாட்டை முடிக்கிறார். இவதான் ஐந்தொழில். நம்முடைய சமய இலக்கியங்களிலேயே ஐந்தொழிலும் ஒரு பாடலில் ஒரு சேர பதிவு பெற்ற முதற் பாட்டு இந்த பாட்டு என்று சைவ அறிஞர்கள் எடுத்து காட்டுகிறார்கள். போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம் பொற்பாதம், இந்த உலகத்தில் இருக்கிற எல்லா உயிர்களும் தோன்றுவதற்கு காரணமாக என்றால் பிரம்மனாக இருந்து படைத்தலையும் பெருமானே நீதான் செய்கிறாய். அப்படிப்பட்ட படைத்தலை செய்வதற்கு காரணமாகிய என்னுடைய திருவடிகளை நான் போற்றுகிறேன். அருளுக போற்றி எல்லா உயிர்க்கும் தோற்றமாம், ஒன்று படைத்தல். அதற்கடுத்த போற்றி எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள். போகம் என்றால் அனுபவம், இன்பம், வாழ்க்கையில் எல்லா விதமான பேறுகள். அது மாலாக இருந்து இந்த உலகத்து உயிர்களுக்கெல்லாம் நீதான் போகத்தை தருகிறவனாகவும் இருக்கிறாய். எனவே பிரம்மனாக படைக்கிறாய், மாலவனாக இருந்து போகங்களையும் நீதான் எனக்கு தருகிறாய். அடுத்தது போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள். ஈறு என்பது அத்தோடு முடித்து விடுவது. முடிப்பது என்று சொன்னால் அழிப்பதுன்னு. சிவனுடைய தொழில்களில் இந்த அழித்தல் என்கிற தொழிலை பார்த்துவிட்டு பல பேர் சாவை தருகிற தெய்வம் என்று கருதுகிறார்கள். அப்படி ஒன்றுமில்லை. பெரிய உரைகார்கள் சொல்லி காட்டுவார்கள், ஒரு மார்பகத்தில் பால் குடித்து கொண்டிருக்கிற குழந்தையை தாய் அந்த மார்பகத்திலிருந்து எடுக்கிற பொழுது அந்த குழந்தை வீறிட்டு அழும். அழுத குழந்தையை எடுத்து கொண்டு போய் இன்னொரு மார்பில் வைத்து அங்கிருந்து பால் சுரக்க அன்னை சிறிது இடைவெளி விடுவது போல ஒரு துன்பத்தில் கிடந்ததாக இருக்கிற உயிரை கொஞ்ச நேரம் அழவிட்டு இன்னொரு இன்பத்தில் கொண்டு போய் சேர்க்கிற இடைவெளிதான் மரணமும் பிறப்பும் என்று சொல்கிறார்கள். எனவே அந்த அடிப்படையில் பார்க்கிற பொழுது ஈராம் இணையடிகள் என்பதும் போற்றத்தக்கதே தவிர ஒரு காலத்திலும் இகழத்தக்கதல்ல. போற்றி அருளுக, போற்றி அருளுக எல்லா உயிர்க்கும் போகமாம் பூங்கழல்கள், போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள். அதற்கு மேல்தான் அந்த புதிய ரெண்டு தொழில்கள் சொல்லப்படுகிறது. போற்றி நான்முகனும் காணாத புண்டரிகம் என்று, நான்முகனால் கூட காண முடியாத என்னுடைய திருவடிகளுக்கு போற்றி என்பது அவர்களுக்கு மறைத்த திருவடி என்பதனால் சில நேரங்களில் மனிதர்களுக்கு சிலவற்றை மறைத்து அதன் மூலமாக அவர்களுக்கு ஞானத்தை தருகிற இன்னும் ஒரு கருணை நிலை படைத்தல் காத்தல் அழித்தலுக்கு அப்பால் சிவனுக்கு உண்டு என்பதை மறைத்தல் என்கிற தொழிலால் சொல்கிறார். அதைத்தான் போற்றி எல்லா உயிர்க்கும் ஈராம் இணையடிகள், போற்றி மால் நான்முகனும் காணாத புண்டரிகம் மறைத்தல் தொழில், போற்றி உய்ய ஆட்கொண்டு அருளும். அப்படி மறைத்ததற்கு பிறகு மறுபடியும் அவர்களுக்கு அதனை காட்டி அருளுகிறதாகிய கடைசி திருவிளையாடல் ஐந்தாவது. போற்றி நான்முகனும் காணாத புண்டரிகம் போற்றி யாம் உய்ய ஆட்கொண்டு அருளும் பொன்மலர்கள் என்று நாமெல்லாம் ஆட்கொண்டு அருளுவதற்கு காரணமாக இருக்கிற திருவடிகள் போற்றி என்று saivam marabu இறைவனை நினைந்து வணங்குகிற பொழுது அவனை மிகச் சிறப்பாக புகழ்ந்து சொல்லுவதற்குரிய தலையாய சொல்லாக போற்றி என்கிற நல்ல தமிழ்ச் சொல்லை வடமொழியில் நமக என்று சொல்லப்படுகிற சொல்லுக்கு கிட்டத்தட்ட சரியான சொல்லாக போற்றி என்கிற சொல் ஆளப்பட்டிருப்பதாக கருதப்படுகிறது. அது பற்றியே நம்முடைய திருவாசகத்தின் கண்ணே போற்றி திரு அகவல் என்றே ஒரு அழகான மிகப்பெரிய பகுதி அத்தனையும் போற்றி போற்றி என்றே வருகிறது. தமிழ் மந்திரத்தால் சிவனை வழிபட வேண்டும் என்று கருதுவார்க்கு ஒரு முதல் முதலிலே ஒரு போற்றியை அட்டோத்திரம் என்று சொல்லுவதை தந்திருப்பது போல் மாணிக்கவாசகருடைய இந்த நூல் காலத்தால் முற்பட்டவள் திருநாவுக்கரசர் என்றால் அவர் போற்றி திருத்தாண்டகத்தில் போற்றி போற்றி என்று வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மீளாமே ஆளென்னை கொண்டாய் போற்றி என்று அவரும் போற்றி திருத்தாண்டகங்கள் பாடுகிறார். வழிபடுகிறேன் வணங்குகிறேன் என்று இறைவனினுடைய பஞ்ச கிருத்தியமாக சொல்லப்படுகிற படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் என்று சொல்லப்படுகிற ஐந்தொழிலையும் ஒரு சேரச் சொல்லிக்காட்டி பஞ்ச கிருத்திய நடனமாக அதைத்தான் தில்லையிலே பெருமான் அம்பலவன் திருக்கூத்தின் மூலமாக வெளிப்படுத்துகிறான் என்கிற செய்தியையும் நம்முடைய நெஞ்சத்தடத்திற்கு கொண்டு வந்து கடைசியாக போற்றி யாம் மார்கழி நீர் ஆடேலோர் எம்பாவாய், நாங்கள் உன் திருவடிகளை வாழ்த்தி மார்கழி நீர் ஆடுவதற்கு எங்களுக்கு கருணை பாலித்த கருணையே போற்றி என்று தங்களுக்கு கிடைத்த இந்த வழிபடுகிற திறம் கூட அவனருளால் அவன் தாழ் வணங்க கிடைத்த பேறு என்பதை சொல்லாமல் சொல்லி அற்புதமான இந்த இருபதாவது திருப்பாட்டு நிறைவுக்கு வருகிறது. இப்படிப்பட்ட அற்புதமான மிகச்சிறந்த இருபது பாடல்களுடைய தொகுப்பாக மார்கழி நாளில் விளையாட்டை ஏதியீடாக கொண்டு நீராடலை ஒரு இடைப்பொருளாக வைத்து பாடப்பட்ட இந்த பாட்டின் இடையே சிவனுடைய பரம கருணையையும் வழிபடு தரத்தையுமெல்லாம் கலந்து சொன்ன மிகச்சிறந்த பகுதியாகிய thiruvempavai யை உங்களோடு பகிர்ந்து கொள்ள கிடைத்த வாய்ப்பிற்கு நான் பெரிதும் மகிழ்ச்சியடைந்து உங்கள் அனைவரையும் வணங்கி வாழ்த்தி விடைபெறுகிறேன். வணக்கம், நன்றி.